என்னப்பா சீமான் அவர்கள் பெரியாருக்கு எதிராக இவ்ளோ விஷயம் பேசியிருக்காரு, இதுதான் சரியான நேரம்னு annamalai இந்த விஷயத்த கப்புன்னு புடிச்சிட்டாரேப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இப்ப தமிழக அரசியல்ல ரொம்ப முக்கியமான விஷயம் ஒண்ணு நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து சீமான் அவர்கள் கொடுத்த பிரஸ் மீட்ல நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டாங்க. அந்த கொஸ்டின்ஸ் வந்து எப்படி எப்படியோ போய் பெரியாரை டார்கெட் பண்ணி வந்து போயிருச்சுங்க. உடனே சீமான் அவர்கள் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, பெரியாரை நீங்க எப்படி வந்து வழிகாட்டி தலைவர்னு சொல்லலாம், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மொழினாலதான் நாங்க இவ்வளவு தூரம் வந்து இணைஞ்சிருக்கோம், ஒரு மொழினாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இனமே வந்து உருவாகுது, எல்லாருமே வந்து ஒற்றுமையா வந்து போய்கிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட மொழியவே வந்து விமர்சனம் பண்ணாரு. சும்மாவா விமர்சனம் பண்ணாரு? காட்டு மிராண்டி மொழி அப்படி இப்படின்னு என் மொழியை பத்தி எவ்வளவு தூரம் கொச்சையா பேசியிருப்பாரு. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி ஒரு தலைவரா நான் வந்து ஏத்துக்க முடியும்? மொழியை பத்தி மட்டுமா வந்து சொன்னாரு? இன்னைக்கு பெரியார் வந்து பெண்ணுரிமைக்காண்டி குரல் கொடுத்தாரு குரல் கொடுத்தாருன்னு சொல்றீங்க சொல்றாங்களே, அதே பெரியார் வந்து அன்னைக்கு என்ன சொன்னார் தெரியுமா? ஒரு பெண்ணை வந்து எப்படி வேணா வந்து பாத்துக்கலாம், ஒருத்தவங்க நினைச்சாங்க அப்படின்னா யார் கூட வேணா இருந்துக்கலாம் அப்படின்னு இவ்வளவு தூரம் கொச்சையா பேசினவரை போய் பெண்ணுரிமைக்காண்டி குரல் கொடுத்தாருன்னு நீங்க எப்படி வந்து சொல்ல முடியும்? இது எவ்வளவு பெரிய கேவலமான விஷயம் அப்படின்னு இது மாதிரி சீமான் அவர்கள் பயங்கரமா கொந்தளிச்சு பேசிவிட்டாருங்க. இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. உடனே இதை பத்தி annamalai அவர்கள் என்ன தெரியுமா சொல்லிட்டாரு? சீமான் அவர்கள் சொன்னதுல எந்த தப்புமே கிடையாது, அவர் பெரியார் சொன்னதை அப்படியே வந்து திரும்ப வந்து சொல்லியிருக்காரு. சீமான் அவர்கள் ஒரே ஒரு தப்பு என்ன தெரியுமா பண்ணிட்டாரு? இதை வந்து பொதுவெளியில வந்து பேசியிருக்க கூடாது, இதை பத்தி ஆதாரங்கள் கேட்டிருந்தாரு அப்படின்னா நானே ஆதாரங்களை வந்து கொடுத்திருப்பேன். ஏன்னா பெரியார் இப்படி எல்லாம் பேசினாரு அப்படின்றதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே என்கிட்ட இருக்கு அப்படின்னு annamalai அவர்கள் அப்படியே சீமானுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டாருங்க. இந்த ஒரு விஷயம் தான் தமிழகத்துல பெரிய பிரளயத்தை வந்து கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. உடனே சீமான் அவர்கள் எப்படி இந்த மாதிரி வந்து பேசலான்னு நிறைய பேரு இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக கருத்துக்களை பதிவு பண்ண, சீமானுக்கு எதிராக வந்து போர்க்கொடி தூக்கன்னு இது மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல சீமான் அவர்கள் பண்ண ஹைலைட்டான விஷயமே, இவ்வளோ பெரிய எதிர்ப்புகள் வந்ததுக்கு அப்புறம் கூட என்னோட கருத்துல இருந்து நான் பின்வாங்கவே மாட்டேன், நான் இதை தான் வந்து சொல்வேன் அப்படின்னு திரும்ப திரும்ப பெரியாருக்கு எதிராக வந்து பேசியிருக்காருங்க. இந்த ஒரு விஷயம் தான் எல்லாத்துக்குமே பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்திருக்கு. ஏன்னா திரும்ப இன்னைக்கு சீமான் அவர்கள் கிட்ட வந்து பிரஸ் மீட் வந்து நடத்திருக்காங்க. அவர்கிட்ட இதே கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இதே நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு காலகட்டத்துலலாம் பெரியாரை தூக்கி வச்சு கொண்டாடினீங்க, பெரியார் தான் எங்களோட தாத்தான்னு சொன்னீங்க, பெரியாரோட போட்டோவெல்லாம் வந்து எல்லா இடத்துலயும் பயன்படுத்திருந்தீங்க. இப்ப திடீர்னு இப்படி மாத்தி பேசுறீங்களே, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதுக்குதான் சீமான் அவர்கள் ஒரே வார்த்தையில வந்து சொல்லிட்டாரு, ஆமா நான் சொல்லலைன்னு சொல்லவே இல்லையே, நான் வந்து அப்ப என்னோட தாத்தான்னு சொன்னேன், ஆனா இப்ப அவர் என்னோட தாத்தா இல்ல, இப்ப வந்து அவர் வேற மாதிரி அப்படின்னு இது மாதிரி எதிரா வந்து பேசியிருக்காரு. திரும்ப திரும்ப வந்து பாத்தீங்கன்னா நான் அந்த செய்தி செய்தியாளர்கள் வந்து நீங்க எப்படி முன்னாடி பெரியாரை சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இப்ப இந்த மாதிரி பேசுறீங்கன்னு இதையே டார்கெட் பண்ணி வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. இதுக்கு தாங்க சீமான் அவர்கள் பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டாரு. ஏங்க நான் தான் தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்றேன்ல, இப்ப என்ன பேசுறேனோ அதை வந்து புரிஞ்சுக்கோங்க, அதை விட்டுட்டு நீங்க முன்னாடி அப்படி பேசுனீங்க இப்ப இப்படி பேசுனீங்கன்னு என்னைய டார்கெட் பண்றதை விட்டுட்டு உண்மையிலே பெரியார் அவர்கள் என்ன சொன்னாரோ அதை கரெக்டா வெளியே சொல்லுங்க, அதை உங்களால சொல்ல முடியுமா? நான் சொல்ற விஷயம்லாம் பொய்ன்னு உங்களால நிரூபிக்க முடியுமான்னு இது மாதிரி செய்தியாளர்களை பார்த்து கேட்டிருக்காருங்க. இந்த ஒரு விஷயத்த பார்க்கும்போதுதான் நம்ம எல்லாத்துக்குமே பயங்கர ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா seeman அவர்களை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஃபோர்ஸா இது மாதிரி பெரியாருக்கு எதிராக வந்து பேசியிருக்காரு. ஆனா இப்ப இந்த மாதிரி ஒரு ஸ்பீச் இவர் கொடுத்தவொடனே seeman அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு நிறைய விஷயங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்ப கூட ஒரு சில கருத்துக்கள் என்ன வருது அப்படின்னா, இப்ப seeman அவர்கள் பெரியாருக்கு எதிராக இந்த மாதிரி பேசினனால அவரை அரெஸ்ட் கூட பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த விஷயத்துல வந்து என்ன நடக்குது அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.